காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாவட்ட அளவிலான முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிக்கான இணைய வழியில் விண்ணப்பிக்க கியூஆர் குறியீட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் வெளியிட்டார். தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் வெவ்வேறு புதிய விளையாட்டுகள் சேர்க்கப்பட்டு பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர், மாற்றுத்திறனாளிகள், பொதுமக்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் என ஐந்து பிரிவுகளில் மாவட்ட அளவில் இருபத்தி ஐந்து வகையான விளையாட்டுகளில், மண்டல அளவில் ஏழு வகையான விளையாட்டுகளில் போட்டிகளும், மாநில அளவில் மொத்தமாக முப்பத்தேழு வகையான விளையாட்டுகளில் போட்டிகள் நடத்தப்பட உள்ளன. காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட வையவர் சாலையில் இயங்கி வரும் நியாய விலைக் கடை மற்றும் கிழக்கு ராஜவீதியில் செயல்பட்டு வரும் அங்கன்வாடி மையத்தினையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட வையவர் சாலையில் இயங்கி வரும் நியாய விலைக் கடையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்வையிட்டு பொருள்களின் தரத்தினை ஆய்வு மேற்கொண்டு இருப்பு நிலைகள் கேட்டறிந்தார். பின்பு கடையில் பொதுமக்களுக்கு பொருள்கள் வழங்கப்படுவதையும் பார்வையிட்டார். தொடர்ந்து கிழக்கு ராஜ வீதியில் காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் கட்டப்பட்டு செயல்பட்டு வரும் அங்கன்வாடி மையத்தினை பார்வையிட்டு பதிவேட்டினை ஆய்வு மேற்கொண்டு குழந்தைகளின் கற்றல் திறனை கேட்டறிந்தார். மேலும் மையத்தில் குழந்தைகளுக்காக வழங்கப்படும் உணவின் தரத்தினையும் ஆய்வு மேற்கொண்டார். இவ்வாய்வின் போது அரசு அலுவலர்கள் உடனிருந்தனர். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் இளம் நுகர்வோர்களுக்கான புத்தக பயிற்சியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் கைத்தறி துறை சார்பில் நடைபெற்ற பதினோராவது தேசிய கைத்தறி தின விழாவில் மாநில கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி நெசவாளர்களுக்கான சிறப்பு மருத்துவ முகாமினை தொடங்கி வைத்து முன்னூத்தி இருபத்தி மூணு கைத்தறி நெசவாளர்களுக்கு ரூபாய் ஒரு கோடி நாற்பத்தி எட்டு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட காமராஜர் வீதி அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தேசிய குடற்புழு நீக்க நாளை முன்னிட்டு பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறை சார்பில் பள்ளி மாணவியர்களுக்கு குடற்புழு நீக்க மாத்திரைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் வழங்கினார். தமிழ்நாடு முதலமைச்சர் சென்னையில் முதலமைச்சரின் தாயுமான திட்டத்தை தொடங்கி வைத்ததைத் தொடர்ந்து குடிமை பொருள்கள் வழங்கும் திட்டத்தினை மாநில கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் காந்தி தொடங்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் பூந்தண்டலம் தனியார் பொறியியல் கல்லூரியில் தமிழ் இணைய கல்வி கழகம் சார்பில் நடைபெற்ற கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கான மாபெரும் தமிழ் கனவு, தமிழ் மரபு மற்றும் பண்பாட்டு பரப்புரை நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் துவக்கி வைத்தார். மேலும் மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் அமைக்கப்பட்டிருந்த புத்தக கண்காட்சியும் பார்வையிட்டார். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி சுதந்திர தின விழா உரையில் ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள், அடுத்த தலைமுறை சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் தீபாவளி அன்று வெளியிடப்படும் என தெரிவித்திருந்தார். இதனை காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த வியாபாரிகள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
என் பேர் எம் ராமகிருஷ்ணன், மாவட்ட தலைவர் வியாபாரி சங்கத்துல, தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை, காஞ்சிபுரம் மாவட்டம். இன்று எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர உரை நிகழ்ச்சியில் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் அறிவித்த இரண்டு பரிசுகள் மக்களுக்காக கொடுக்கப்படும் என்றால் அதில் எங்கள் வணிகருக்காக வியாபாரிகளுக்காக ஒன்று வாக்குறுதி கொடுத்தார். எங்களை மிக்கற்ற மகிழ்ச்சியாக இருக்கின்றது. காரணம், ஒரு நம்பிக்கை ஊட்டியுள்ளது. ஜிஎஸ்டி குறைத்தால் இந்த சிறு குறு தொழில் காப்பாற்றப்படும், மக்களுக்கும் பயன்படும், எங்கள் வணிகமும் காப்பாற்றப்படும். அதற்காக அப்படி செய்தால் மனதார நம்மளுடைய பிரதமரை வணிகர்கள் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் பேர் முத்துக்குமார். பிரதமர் மோடி எழுபத்தொன்பது சுதந்திர உரையில் மக்களுக்காக ரெண்டு மகிழ்ச்சியான செய்திகளை சொல்லியுள்ளார். அதில் ஒன்று எங்கள் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயமாக உள்ளது. ஜிஎஸ்டியினால் மீண்டும் அந்த சீர்திருத்தம் பண்ணி வியாபாரிகளை அனைவரையும் மீண்டும் தலை தூக்கி வைத்து நல்லபடியாக வைத்துக் கொள்ள வேண்டுகிறோம்.
என்னுடைய பெயர் கே கஜேந்திரன், தானிய தரகு மண்டியார் சங்கம், காஞ்சிபுரம் மாவட்டம். எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தன்று நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் நமக்கு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி சொல்லியிருக்கார். அதாவது இந்த தீபாவளி அன்று எங்களுக்கு இந்த சிறு குறு வியாபாரிகளுக்கு ஜிஎஸ்டி இல்லை என்று அவர் அந்த உரையிலே உரையாற்றியிருக்கிறார். அதை குறைத்தால் எங்களுடைய வியாபாரிகள் சங்கம், தானிய தரக மண்டியார் சங்கம் மிக நல்ல முறையில் வியாபாரம் செய்வார்கள்.